Friends வாங்க, இந்த மழைக்காலத்துக்கும் பனிக்காலத்துக்கும் இதமான வெத்தலை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு நான் சின்னதும் பெருசுமாக ஒரு 5 வெத்தலை எடுத்திருக்கேன். இது எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச வெத்தலை. ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, 1.5 ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை, 1/4 ஸ்பூன் கடுகு, சிட்டிகை வெந்தயம், 5-6 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 தக்காளி. பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளியை ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க வெத்தலையை காம்பு கிள்ளி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நைஸாக தான் அரைக்கணும்னு இல்லை, கொர கொரப்பாக கூட அரைக்கலாம். எனக்கு கொஞ்சம் விழுதாவே அரைச்சிருச்சு, பரவாயில்ல. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே ஒரு ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், 5-6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ புளியை கரைச்சிடலாங்க. இந்த ரசம் அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குங்க. இந்த மழைக்காலத்தில் ஏற்படக்கூடிய சளி இருமலுக்கெல்லாம் நல்ல மருந்தாக இருக்கும் இந்த ரசம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் திரும்ப புளியில் தண்ணி ஊற்றி திரும்ப கரைச்சி ஊற்றுறேன். எதுக்குங்க நம்ம வேஸ்ட்டு பண்ணணும்? தண்ணி வந்து ரசத்துக்கு வந்து தண்ணி வந்து புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கணும், அவ்வளோதாங்க கணக்கு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். இந்த ரசத்துக்கு நல்லெண்ணெய் தான் பயன்படுத்த போகிறோம். கடாய் சூடானதுமே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து இப்போ பெருங்காயம், மஞ்சத்தூள், ஒரு வரமிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே சிட்டிகை வெந்தயம் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். பொரிஞ்சதும் இது கூட ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு சிட்டிகை பெருங்காயத்தூள், மிளகு சீரகம் அரைச்சதை சேர்த்துட்டு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது இப்போ லைட்டாக வதக்கிடலாங்க. இந்த எண்ணெயிலே லைட்டாக வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தக்காளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிட்டு கலந்துடலாம் லைட்டாக. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி வந்து நமக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும் இந்த ரசத்துக்கு. ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிற அளவுகளுக்கு நான் சின்னதும் பெருசுமாக 5 வெத்தலை எடுத்திருந்தேன். பெரிய பெரிய வெத்தலையாக இருந்தால் 4 வெத்தலை எடுத்துக்கோங்க நான் சொல்கிற அளவுகளுக்கு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஒரு 2-3 கொதி கொதிச்சிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வெத்தலை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.